Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு தலைப்பு கனவு காணுங்கள், அப்படியே அடைவீர்கள். ஆதார வசனம் ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழு. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற பூமி முழுவதையும் நான் உனக்கு சந்ததிக்கும் என்றென்றைக்கு இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டும் அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். தேவ தரிசனம் பெற்றவர்களே, லோத்துவின் மேய்ப்பருக்கும் ஆபிரகாம் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் பிரச்சனை. உடனே ஆபிரகாம் லோத்துவை அழைத்து, நாம் சகோதரர், நமக்குள் வாக்குவாதம் வேண்டாம். நீ என்னை விட்டு விருந்து பிரிந்து போகலாம். தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது. நீ இடப்புறம் போனால் நான் வலப்புறம் போகிறேன், நீ வலப்புறம் போனால் நான் இடப்புறம் போகிறேன். நீயே தெரிந்தெடுத்து எடுத்துக்கொள் என்றான். யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தியதாக இருக்க லோத்து கண்டான். இதை லோத்து தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்போது ஆபிரகாமிடம் இருப்பது அப்படி ஒன்றும் வளமிக்கதாக இல்லை. விட்டு கொடுக்கிறதற்கு தைரியம் வேண்டும். என்ன தைரியம்? கர்த்தர் தானே அடியானை அழைத்து வந்தார், அவரே எல்லாம் செய்வார். விசுவாசம் உறு-, இப்படிப்பட்ட விசுவாச உறுதியாக இருந்தால் எதையும் விட்டு கொடுக்கலாம். அவர் நம்மை அழைத்தார், ரட்சித்திருக்கிறார், அபிஷேகம் கொடுத்திருக்கிறார். அபிஷேகம் பெற்றவன், தரிசனம் பெற்றவன், வாக்கு பெற்றவன் என்னை உயர்த்தியே தீருவார். மனிதன் என்னை உயர்த்த முடியாது. இது இருந்தால் விட்டு கொடுக்கலாம். விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுத்ததில்லை. என்னோடு ஒட்டி கொண்டுதானே லோத்து நீ வந்தாய், என்னால் தானே உனக்கு இத்தனை செல்வம் என்று சிந்தனையில் கூட ஆபிரகாம் எண்ணவில்லை. ஒரு மனிதன் மகா பெரிய மனிதனாக ஆகுவதற்கு இதெல்லாம் பேசிக் குவாலிட்டி. கர்த்தருக்கு இது பிரியமாக இருந்தது. அவர் சமாதானத்தை ஆபிரகாம் விரும்பினார். சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். இருக்கட்டும், செய்தி இன்று இதுவல்ல. லோத்து பிரிந்ததும் கர்த்தர் ஆபிரகாமை கூப்பிட்டு கண்கள் காண தரிசனம் கொடுக்கிறார். அவனுக்கு அப்போது ஒரு அடி நிலம் கூட சொந்தமாக இல்லை, ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனால் தரிசனம் பாருங்கள், உன்னை எப்படி எவ்வளவு உயர்த்துகிறேன், நீ எவ்வளவு நடந்து திரிய முடியுமோ அவ்வளவு உன்னுடையது என்றார். அன்பர்களே, கர்த்தர் தந்த வாக்குதான் நமக்கு தரிசனம். இது நமது கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நிஜ வாழ்விற்கும் அதற்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் தரிசனம் கொடுத்தவர் நிறைவேற்றுவார். நம்மை பார்த்து அவர் தரிசனம் கொடுக்கவில்லை, நம்மை பார்த்து அவர் வாக்கு கொடுக்கவில்லை. அவருடைய தீர்மானம், திட்டம். இந்த விசுவாசம் உங்கள் சிந்தையில் கருவாக வேண்டும். நீங்கள் அதை எடுத்து தியானிக்க வேண்டும்.
அப்படியே கற்பனை செய்ய வேண்டும். ஆனால் இதற்கு மேட்சாக செயல் இருக்க வேண்டும். சிலர் வேலை செய்வார்கள், கடினமாக உழைப்பார்கள். தரிசனம் ஒன்று கனவு என்று எதுவும் இருக்காது. என்னவோ லைஃப் ஓடுற ஓட்டத்தில் ஓடுகிறேன் என்பார்கள். இது போரிங், ஒன்றும் சாதிக்க முடியாது. அடுத்த ஒரு குரூப் இருக்கிறார்கள். அற்புதமான கனவு, அற்புதமான தரிசனமெல்லாம் வைத்திருப்பார்கள், அறிக்கையிடுவார்கள், சொல்லுவார்கள். ஆனால் ஒரு முயற்சியும் செயலும் அதை சார்ந்து இருக்காது. இவர்களை கண் கனவு வந்து பகற்கனவு. விசுவாசம் உள்ளவன், தரிசனம் பெற்றவன், அபிஷேகம் பெற்றவன் செயல்படுவான். செயல்படாதவனோடு கர்த்தரின் கரம் இருப்பதில்லை. நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் கிதியோன் பயந்து பயந்து கொண்டுதான் கோதுமையை போரடித்துக் கொண்டிருந்தான். அவனை தேடித்தான் கர்த்தர் போனார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டு போனார். அவரை உருவாக்கினார். மீதியானியர்களை முறியடிக்க வைத்தார். இஸ்ரவேலுக்கு நியாயாதிபதியாக ஆக்கினார். கேட்டீர்களா? அவன் ஏதும் செய்யவில்லை. அவன் ஒரு வேலையை செய்தான். பயந்து கொண்டு வீட்டுக்குள்ளே இருந்தால் எத்தனை நாளைக்கு இருக்கிறது என்று தைரியமாக வெளியே வந்து செயல்பட்டான். தரிசனத்தோடு கனவோடு செயல்படுங்கள். உங்களோடு கர்த்தரின் வல்லமையின் கரம் இணைந்து கொள்ளும். அதிக உடன் பருமன் கொண்டவர்கள் ஸ்லிம் ஆக வேண்டும் என்பது கனவு காணுங்கள். கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் முற்றிலும் விடுதலையாகி மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பது போல காணுங்கள். சில வேண்டாத பழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுதலையாகி அற்புதமான வாழ்வு வாழ்வது போல காணுங்கள். கம்பெனி ஒன்றை வேலை செய்பவர்கள் தாங்கள் இதுபோல சொந்த தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று காணுங்கள். வீட்டில் எப்போதுமே ஆர்கியூமெண்ட், சண்டை, சமாதானமே இல்லை. இப்படிப்பட்டவர்கள் வீட்டில் சமாதானம், அமைதி, களிப்பு, கொண்டாட்டம் இருப்பது போல காணுங்கள். இன்னும் எத்தனையோ கனவுகள். இப்படி தரிசனம் கனவுகளை காணுங்கள், கற்பனை செய்யுங்கள். பின் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதை கர்த்தரிடம் கொண்டு போங்க. ஜெபியுங்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள். உனக்கு பார் ஆசை என்று சொல்ல மாட்டார். வழிமுறையை கேளுங்கள், நிச்சயம் சொல்லுவார். செயல்படுங்கள். பருமனாக இருப்பவர்கள் முதலில் ஜெபியுங்கள். அதற்குண்டான வார்த்தை, ஆரோக்கியத்திற்குண்டான வார்த்தையை எடுங்கள். எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதற்கு மேட்சாக இருக்கக்கூடியது டயட்டில் இருங்கள். சரியான டயட் எடுத்துக்கொள்ளுங்கள். கடனில் இருப்பவர்கள் நீ கடன் வாங்க மாட்டேன் என்று முதலில் முடிவு பண்ணுங்கள். ஆண்டவருடைய வாக்கு சொல்கிறது, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அப்படி இருக்கும்போது எப்படி தலைகீழாக நடக்கும்? கடன் வாங்க மாட்டேன். சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சம் சிறு துளி பெருவெள்ளம் சேர்த்து வையுங்கள். கர்த்தர் கூட கைக்கு சேர்ந்து கொள்வார். அது எப்படி கடன் கட்டுவேன் எனக்கு தெரியாது. எத்தனையோ சாட்சிகள் உண்டு. தொழில் செய்வர்கள் அதே போல்தான். நீங்கள் எந்த கம்பெனி வேலை செய்கிறீர்களோ உண்மையை உத்தமமாய் செய்யுங்கள். ஞானத்தோடு செயல்படுங்கள். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஜெபியுங்கள். இதுபோல நானும் ஆரம்பிக்க வேண்டும் என்று கர்த்தரிடம் கேளுங்கள், கனவு காணுங்கள், நிச்சயமாக செய்வார்.
நீங்கள் கனவு கண்டதற்கு அதிகமாகத்தான் பெற்றிருக்க காண்பீர்கள். பவுலை எடுத்துக்கொள்ளுங்கள். வேறு திசையில் தரிசனம் கொண்டு சபையை அழிப்பதற்கு மும்முரமாக இருந்தான். அதில் தான் அவன் மும்முரம். அவன் கனவு கண்டான், முழுசும் கிறிஸ்டினை அழிக்கணும், சபையை அழிக்கணும், கனவு கண்டான். அந்த தரிசனத்தை கையில் எடுத்துக்கூட தான் செயல்பட்டான். இயேசு இடைப்பட்டார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் அப்படியே மடையை மாற்றினார், யூட்டர்ன் எடுக்க வைத்தார். தரிசனத்தை மாற்றினார், செயலை மாற்றினார். அழிக்க சென்றவன் சபைகளை ஆக்கினான், கட்டினான், சபைகளை நிர்ணயம் பண்ணினான். கேட்டீர்களா? கர்த்தரால் எல்லாம் கூடும். உங்கள் கனவுகள் தரிசனங்கள் உயர்ந்ததாக சிறந்ததாக இருக்கட்டும். கர்த்தரிடம் கேளுங்கள். எதை வைத்து இப்படி தரிசனம் கண்டாய் என்று கேட்க மாட்டார். உங்களது முயற்சியும் ஆர்வத்தையும் விசுவாசத்தையும் பார்ப்பார். ஒரு வழக்கு சொல் உண்டு, கொஞ்சம் கொச்சையாகத்தான் இருக்கும், ஆனால் அதில் அற்புதமான சத்தியம் நீங்கள் உடனே டக்குன்னு பிடித்து கொள்ளலாம். அதற்காக அதை நான் சொல்லுகிறேன். மயிரை கெட்டு மலையை இழு, வந்தால் மழை, வராவிட்டால் மயிர். கேட்டீர்களா? ஒரு சில சாட்சிகள் கூறினால் உங்களுக்கு உற்சாகமாக கிடைக்கும். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தை பனிரெண்டு வருட பெரும்பாடு ஸ்திரீ நீங்கள் படித்திருக்கிறீர்கள். கேட்டு கேட்டு புளிச்சே உயிர்ப்பீர்கள். அவள் எல்லா பணத்தையும் செலவழித்து விட்டாள். அவள் பார்க்காத டாக்டர் இல்லை, வைத்தியம் கிடையாது, ஒன்றுமே சுகமாகலை, இனி அவ்வளவுதான் அப்படின்னு முடங்கி கொண்டிருந்தாளா? இயேசு பற்றி கேள்விப்படுகிறாள். எங்கே பார்த்தாலும் பேசுகிறார்கள், ஏன் எனக்கு சுகமாகாது? ஆனால் ஒன்று என்னென்னால், யூத ஸ்திரீகள் வெளியில் போகக்கூடாது, அடுத்த ஆண்களை தொடக்கூடாது, கூட்டத்துக்குள் போகக்கூடாது, அது தீட்டுப்பட்டிருக்கிறாள், இவள் போகவே கூடாது. அது இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, யூத சட்டம் இருக்கிறது, பிரமாணம் இருக்கிறது. ஆனால் ஒன்று சொன்னார், நான் போவேன், அவரை தொடவில்லை, அவர் வஸ்திரத்தை தொடுகிறேன், நான் குணமாவேன். கேட்டீர்களா? வஸ்திரத்தை தான் தொடுவேன், நான் குணமாவேன். இது அவருடைய தரிசனம், அவருடைய கனவு. உடனே செயல்பட்டாள். போனால் எந்த இடத்துல இயேசு இருக்கிறாரோ அங்கே தான் அதிகமான கூட்டம் இருக்கும், நெருக்கமோ நெருக்கம். ஆகிலும் அவள் தைரியத்தோடு செயல்பட்டு வஸ்திரத்தை தொட்டாள், உடனே சுகமானாள். கேட்டீர்களா? நான் சுகமாவேன், தொட்டால் சுகமாகவேன் என்று கனவு கண்டு கொண்ட வீட்டில் இருக்கவில்லை, செயல்பட்டாள். ஒரு பாஸ்டர் பற்றி ஒரு சொல்லுகிறேன். அவர் உயிரோடு இருக்கிறார், ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார், வல்லமையாய் கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பேரையும் சொல்ல மாட்டேன், ஊரையும் சொல்ல மாட்டேன். அவர் ஹைஸ்கூல் படிப்பை கூட முடிக்கவில்லை. தொழில் செய்து கூலி வேலை செய்து கொண்டிருந்தார். வீட்டில் அவ்வளவு கஷ்டம். கூலி வேலை செய்து பணம் கொண்டு கொடுத்தா தான் சாப்பிட முடியும். ஆனால் போஸ்டர் ஒட்டி இருப்பார்கள், பாஸ்டர்கள் மைக் பிடிச்சிட்டு பேசுகிற மாதிரி. அவர் அந்த போஸ்டர்கிட்ட போய் அந்த போஸ்டர் மேலே கை வைத்து ஜெபிப்பாராம். நான் இது மாதிரி ஒரு நாளைக்கு மைக் பிடிச்சி பேசணும், நான் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஜெபிப்பாராம். அப்படியே நினைப்பாராம், நான் இப்படி ஆவேன் அப்படின்னு. ஒரு போஸ்டர் கூட விட மாட்டாராம். சிலர் கேட்டால் என்னங்க போஸ்டர் தொட்டுக்கிட்டு இருக்க சும்மா அப்படின்ட்டு போயிடுவாராம். ஒரு நாள் திடீரென்று ஒருவர் நீ பைபிள் காலேஜுக்கு போகிறாயா என்று கேட்டு பைபிள் காலேஜ் சேர்த்து விட்டு பைபிள் காலேஜ் படித்து விட்டு வந்து விட்டார்.
அப்புறமும் ஒன்றும் பெரியதாக ஒன்று இல்லை. ஜெபம் ஜெபம், கனவு, தரிசனம். என்ன தரிசனம்? ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு நான் சொல்ல வேண்டும், நான் ஊர் உலக நாடுகளெல்லாம் சுற்றி வர வேண்டும். ஆனால் இருப்பதோ ஒரு குடிசை. யோசித்து பாருங்கள். அவர் தரிசனம் வீண் போகவில்லை, கனவு வீண் போகவில்லை. இன்று அற்புதமாய் ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். உயிருள்ள சாட்சி. கேட்டீர்களா? ஒரு ஃபுட்பால் பிளேயர், எனக்கு பெயர் மறந்துவிட்டது, பெரிய ஃபேமஸான ஃபுட்பால் பிளேயர் இன்று இருக்கிறார். அவரிடம் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குவதற்கு மக்கள் முந்தி கொண்டு சென்றார்கள். ஒரு சிறு பையன், அந்த சிறு பையனுக்கு அந்த கூட்டத்துக்குள்ளே போய் வாங்க முடியவில்லை. ஆனாலும் நுழைந்து நுழைந்து போய் அவருடைய முட்டிக்காலுக்கு தான் அவன் இருக்கிறான். அந்த காலை சுரண்டினானாம். அவர் உடனே கீழே குமிஞ்சு பார்த்தாராம். எனக்கு ஆட்டோகிராஃப்லாம் வேண்டாம், ஆனால் ஒரு நாள் உங்களைப் போல நானும் இப்படி ஆட்டோகிராஃப் போடுவேன், இப்படி ஆவேன் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டானாம். அவனுக்கு ஆஸ்மா வியாதி. அவங்க அம்மாவிடம் போய் சொன்னானா, இந்த மாதிரி ஆக வேண்டும், குழந்தை ஆசைப்படுகிறது, ஆ பொக்குன்னு போயிட்டோம், ஆகலாம் ஆகலாம், என்னை பிளே கிரவுண்டு கூட்டிகிட்டு போங்க, நான் ஓடணும், உனக்கு இந்த மாதிரி ஆஸ்மா வியாதி இருக்குது, முடியாது, இல்லை நான் போகணும். அவங்க அம்மா கூடவே போயிருக்கிறார். ஓடினான் ஓடினான் ஓடினான், ட்ரைனிங் எடுத்தான் ட்ரைனிங் எடுத்தான் ட்ரைனிங் எடுத்தான். அதே போல அவன் ஆனான். அவனுடைய ஆஸ்மா வியாதியும் போய்விட்டது. இதையெல்லாம் உண்மையை நடந்தது. பெயர் மட்டும் எனக்கு தெரியவில்லை, நாடும் தெரியவில்லை, மறந்து விட்டேன். கேட்டீர்களா? அந்த சிறு குழந்தைக்கு என்ன தரிசனம், என்ன கனவு பார்த்தீர்களா? தாய் ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். பிள்ளை ஆசைப்படுகிறது, அவனுடைய தகுதி தெரியாமல் ஆசைப்படுகிறது என்று தினமும் ஜெபிப்பார்களாம். அப்புறம் அவர்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்து விட்டது, அடைந்தார்கள். ஆபிரகாம் தேவ தரிசனத்தை அற்பமாக எண்ணவில்லை. கூடாரத்தை பெயர்த்து பெயர்த்து ஆங்காங்கே ஆங்காங்கே போட்டு பலிபீடம் கட்டி கட்டி தொழுது கொண்டான். இதெல்லாம் எனக்கு வேண்டும் வேண்டும் என்று விசுவாசத்தில் வல்லவனானான். நீங்களும் நானும் விசுவாசத்தில் வல்லவராக வேண்டும். எப்படி வல்லவர்களாவது? நாம் கண்ட தரிசனம், நாம் கண்படை கற்பனைகள், அதற்குண்டான வாக்குகள் எல்லாவிடத்தையும் அறிக்கை செய்து அறிக்கை அப்படியே ஆவேன் ஆவேன் உள்ளத்தில் வைத்து வைத்து தியானிக்க வேண்டும். ஒரு நாள் சந்தேகம் வரக்கூடாது, பயப்படக்கூடாது. அவன் எப்படி வேலை செய்திருந்தால், எவ்வளவு தூரம் அவன் உயர்ந்திருந்தால், அவன் வீட்டில் முன்னூற்றி பதினெட்டு வேலையாட்கள் இருந்திருப்பார்கள் ஆபிரகாம் வீட்டில். யோசித்து பாருங்கள். உங்கள் தரிசனம் கனவை யாரிடம் சொல்லாதீர்கள். இதை கெடுக்கவே ஒரு கூட்டம் சுற்றி கொண்டிருக்கிறது. இதற்கான வாக்கை எடுங்கள். தினமும் அதை அறிக்கை செய்யுங்கள். உங்கள் கனவு தரிசனத்தை அந்த அறிக்கையோடு அந்த வசனத்தோடு இணையுங்கள். வாக்குதான் கனவு. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்பா என்று ஆண்டவருடைய கேளுங்கள். அவருடைய வந்து அதிகாலை எழும்பி எடுக்க வேண்டும், ஒரு சிரமப்பட வேண்டும், விலைக்கிரயம் செலுத்த வேண்டும், அதிகாலை எழுப்ப வேண்டும். தரிசனம் பெரிதாக இருந்தால் பெரிதாகத்தான் வேலை செய்ய வேண்டும். அதிகாலை எழுப்புங்கள், ஆண்டவரிடம் அவர் ஸ்தோத்திரியுங்கள், துதியுங்கள், ஆராதியுங்கள்.
தரிசனத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். அவரிடம் கேளுங்கள், அவர் சொல்லுவார். யோவான் பதினேழாம் அதிகாரம் நான்காவது வசனம் இப்படி ஒரு பதிவு உண்டு. இயேசு இப்படி ஜெபிக்கிறார், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன் பிதாவே, நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன். கேட்டீர்களா? நாமும் தினமும் இரவு நேரத்தில் அப்பா இன்று எனக்கு நீ நியமித்த வேலையை நான் செய்து முடித்தேன் என்று சொல்ல வேண்டும். நாளைக்கு நாளைக்கு என்று ஒத்தி போடக்கூடாது. இது வாக்குக்கு கனவிற்கு எதிர்மறையானது. பேதுரு இயேசுவை போல தண்ணீரில் நடக்க வேண்டும் ஆவல் கொண்டான். இப்படித்தான் இருக்க வேண்டும். இயேசு என்ன சொன்னார்? நான் தேவகுமாரன், நீயோ மனுஷன் என்றாரா? வா என்றார். நடந்தானே. அதன் பின் நடந்தது பிறகு பார்க்கலாம். தண்ணீரில் நடப்பது போல கண்டான். இயேசுவின் உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்று அறிந்திருந்தான். ஆகவே கட்டளை பெற்றான், செயல்பட்டான். ஐயோ, நாமெல்லாம் சாதாரண மனிதன், நமக்கு எதுக்கு இந்த ஆசையெல்லாம் நினைத்தானா? அப்படி நினைத்திருந்தால் அவனுடைய பிரசங்கத்தில் மூவாயிரம் ஐயாயிரம் ரட்சிக்கப்பட்டிருப்பார்களா ஒரே நாளில்? யோசித்து பாருங்கள். நீதிமானுடைய ஆசை நன்மையே. நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி மூணு. நீதிமானுடைய விருப்பங்கள் கொடுக்கப்படும். உங்களை பற்றி நான் பேசுகிறேன். கனவு தரிசனங்கள் காணுங்கள், கர்த்தர் கொடுப்பார். அவரே கொடுக்கட்டும் என்று காத்திருக்காதீர்கள். அவருடைய வாக்கின் மூலம் கொடுத்து விட்டார். அவர் வாக்கை கொடுத்து விட்டார். அந்த வாக்கை அவரோடு இணையுங்கள். அந்த வாக்கை உங்கள் தரிசனத்தோடு இணையுங்கள். விசுவாசத்தை கருவாக சிந்தையில் வையுங்கள். அதை அடைந்தே தீர்வின நிச்சயத்தோடு அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்கள். கர்த்தரின் வல்லமை, ஞானம், விவேகம் உங்களுக்கு அளவில்லாமல் கிருபை கிடைக்கும். அடைந்தே தீர்வீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் பலன் ஒன்றுமில்லை, ஆனால் தரிசனத்தோடு கனவோடு வருகிறேன். இணைத்து கொள்ளுங்கள். வழி நடத்தும், ஆலோசனை தாரும், கிருபை தாரும், உற்சாகம் தாரும், வாய்க்கச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு என்னுடைய ஒவ்வொரு பேச்சும் செயலும் தரிசனத்தை நோக்கியே செல்லும். ஆமேன். ஹல்லேலூயா.